வயதில் மூத்த சகோதர சகோதரிகளே, வணக்கம். நீங்கள் உங்கள் இளம காலத்தில் எவ்வளவோ வேலைகளை அசால்ட்டாக நீங்கள் தன்னிச்சையாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. யாருடைய உதவி இல்லாமல் தானாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போது அப்படி இல்லை. உங்களுடைய வயது மூப்பு காரணமாக உடல் சோர்வடைந்திருக்கும். அதனால் பழைய நினைப்பிலேயே எந்த வேலையையும் ரிஸ்க் எடுத்து எதுவும் செய்யாதீங்க. அந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கான வேலையை கூட துணையோடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா செய்யவே செய்யாதீங்க. வீட்டில் இருக்கிற உங்கள் பிள்ளைங்களை செய்ய வைங்க. மற்றபடி நீங்கள் உங்கள் இஷ்டமாக எந்த ஒரு வேலையும், அதுவும் வீட்டில் யாரும் இல்லாத டைமில் செய்யவே செய்யாதீங்க. பாருங்கள், இப்போது அந்த மாதிரி செய்கிற சில பேருடைய அந்த நிலைமையை பாருங்கள். எப்படி வந்து கீழே விழுந்து அவங்களுடைய பின் மண்டையில் அடிபடுறதை நீங்கள் பார்க்கலாம். விழுறவங்க அத்தனை பேருமே வந்து பின் மண்டையில் அடிபட்டு தான் விழுறாங்க. விழுந்த உடனே அசைவற்று கிடக்குறாங்க. அப்போ வந்து அதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த சிறு மூளை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வேலை உங்களால் முடிஞ்ச வேலையை மட்டும் செய்யுங்க. முடியாத வேலையை நீங்கள் சேர் போட்டு ஸ்டூல் போட்டு ஏறி அதை செய்யணும்னு நினைக்காதீங்க. அது இப்போது உங்கள் வயதுக்கு அது இயலாத காரியம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. மேலும் இந்த பயனுள்ள தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த அன்புடன் வேண்டுகிறேன்.